தீரா, போலாமா? எங்கே போகணும்?
School bus.
School bus வரப்போகுது, சீக்கிரம் போலாமா? நீங்கள் என்ன பண்ணுற?
இலை எடுக்க போகிறேன்.
இலையெல்லாம் எடுக்காத. ஐயோ, இந்த குளிர் எவ்வளோ இருக்கு ஸ்னோ.
ஆமாம், இலையெல்லாம் விழுந்து அப்படியே மாட்டிக்கிச்சு.
எல்லாம் மாட்டிக்கிச்சா? உனக்கு பிடிச்சிருக்கா ஸ்னோ? ஸ்னோவில் விளாடணுமா?
ஆமாம்.
சரி வா, விளையாடலாம். ஸ்கூல் பஸ்லேருந்து என் பொண்ணை கூப்பிட போயிட்டுருக்கேன். இன்னும் எங்கள் ஏரியாலாம் ஃபுல்லாகவே ஸ்னோ கிடக்குது. ஆனால் வந்து மெயின் ரோடெலாம் க்ளீன் பண்ணதுனால ஸ்கூல்லாம் இருக்கும். இந்த ஸ்னோ நேற்று தான் லீவு. ஆக்சுவலாக ஸ்னோ பேஞ்சிட்டு இருக்கும்போது ஹெவியாக இருந்ததுனால லீவ் விட்டுருந்தாங்க. இன்றைக்கி வந்து 2 ஹவர் டிலேவாக, சம்டைம்ஸ் வந்து 1 hour delay, 2 hour delay, up to 3 hour வரைக்கும் டிலே போவாங்க. ஸோ டிலேவாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஆனால் விடுற நேரத்தில் கரெக்டாக விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து காலைல 2 ஹவர் டிலேவாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி டிலேவாக ஸ்டார்ட் பண்ணும்போது பஸ்ஸுமே வந்து 2 ஹவர் டிலேவாக வரும். ஸோ இப்போ வந்து சரியான நேரத்துக்கு வந்தாச்சு. என் பொண்ணை கூப்பிட்றதுக்காக வந்து பஸ் ஸ்டாப் வந்து நிற்கிறேன். தீரா, என்ன வருது?
பஸ்.
ஸோ பஸ் வந்துருச்சு. ஸோ தூரத்தில் வருது. நல்ல வேளை ஆப்பில் பார்க்க முடியும் எந்த நேரத்துக்கு வருதுன்னு. ஸோ அந்த நேரத்தில் வந்தால் போதும். எப்போவுமே சரி, இந்த குப்பை வைக்கிறதுக்கு மட்டும் மறந்துடுவேன். கடைசி நேரத்தில் தான் ஞாபகம் வரும். மணி 11 ஆக போது, தூங்க போகிறதுக்கு முன்னாடி தான் ஞாபகம் வந்துச்சு. ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு வெளியே வந்து குப்பை போடுறதுக்கே ஏதோ வெளியூர் போகிற அளவுக்கு கிளம்ப வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஸ்னோ இருக்குது. குப்பை தொட்டி மேலேயும் வந்து ஸ்னோ படிஞ்சிருக்கு. எல்லாத்தையும் கீழே தள்ளி விட்டு தான் வைக்கணும். க்ளீன் பண்ணும்போது இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஸ்னோ விட்டுட்டோம். ஆக்சுவலாக இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணோம். திரும்பவும் ஈவினிங் திரும்ப ஸ்னோ. ஆக்சுவலாக வந்து பின்னாடி தான் நான் போய் வைக்கணும் ரோட்டோரமாக. கரெக்டாக குப்பை வைக்கிற இடத்துல வந்து ஸ்னோ குவிஞ்சு கிடக்கு. ஸோ தள்ளி தான் வைக்கணும். ஒரு வழியாக குப்பை தொட்டி அங்கே போய் வச்சாச்சு. பெரிய வேலை இல்லை, இருந்தாலும் அந்த குளிர் தான் ஒரு விஷயம். ஆனால் அந்த குளிரில் குப்பை கொட்டுற வேலை இருக்கே, எப்பா சாமி, முடியல, எப்படா கரையும் அப்படின்னு இருக்கு. அந்த ஸ்னோ வர ஒரு 10-15 நிமிஷம் தான் அந்த சந்தோஷம். அதுக்கப்புறம்.